வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே சுவையான எக் ரைஸ் செய்வது. முதலில் நறுக்கி வைத்த வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளவும். அம்மா, ஊ என்ன தெரிகிறது? எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை சிறிதளவு நறுக்கி நன்றாக வதக்கி விடவும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வைத்து கொள்ளவும். வீட்டிலே சுவையான எந்த கலப்படமும் இல்லாத எக் ரைஸ், முட்டை சோறு நம்மளே செய்து கொள்ளலாம். அதற்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், முட்டைக்கோஸ், சிறிய ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த மூன்றையும் போட்டு நன்றாக வணக்கி விடவும். இப்பொழுது முட்டையை தேவைக்கேற்ப உடைத்து ஊற்றவும். ஒன்று. எனக்கு முட்டை சாப்பிட அதிகமாக பிடிக்கும் என்றால் இரண்டு. ஓ போச்சு போச்சு போச்சு, ஓ my God. அடுத்தது மூன்றாவது முட்டையும் உடைக்கப் போகிறேன். உடஞ்சிரு உடஞ்சிரு, உடைந்து விட்டது. மூன்று. அடுத்து இன்னொரு முட்டை இருக்கிறது, இதையும் போட்டு உடைக்கப் போகிறேன். உடைத்து விட்டேன் வெற்றிகரமாக. ஒரு நிமிடம் மக்களை, வந்து விடுகிறேன். இப்பொழுது நன்றாக கிளறி விடவும்.
இப்பொழுது இந்த இது போன்று வந்ததனால் நன்றாக கிளறி விட வேண்டும். முட்டை இது போன்று நன்றாக வெந்து வர வேண்டும். அப்படியே கொத்தி விட்டுருங்க மக்களே. பாருங்க, அடி பிடித்து விட்டது. அதையும் இப்படியே கரண்ட் நீங்கள் வெந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாம் சரியாக போயிருங்க மக்களே. கேரட் போகிற போட மறந்துட்ட மக்களே. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கேரட்டை பயன்படுத்துங்க, இல்லைன்னா வேண்டாங்க. முதல்ல கேரட்டை போட்டிருக்கோனுங்க டேஸ்ட்டுக்கு, அது போட முடியலிங்க, அதனால் இப்போ சேர்த்துறேன். இது வந்து ஒரு செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியும் வச்சுக்குங்களே. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அடிச்சு விடுங்க அப்படியே மறக்காமல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். பாருங்க, முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த வெங்காயம் இதுங்களோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா மக்களை சாப்பாடு போடணுங்க, சரிங்களா? அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சாப்பாடு போடணும். இதே மக்களே, இது போன்று சாப்பாடை நீங்கள் கையாலேயே உடச்சி விட்ருங்க. உடச்சி விட்டுட்டு உள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த கரண்டி இல்லைங்க, கடையில் போடுற மாதிரிலாம் நம்மக்கிட்ட கரண்டி கிடையாது. ஏதோ இருக்கிறத வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். நல்லா உடச்சி விட்ருவானுங்க மக்கள். இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு சிறிதளவு கொத்தமல்லி பொடி தேவையான அளவு, சரிங்களா மக்களே? மட்டன் மசாலா, சக்தி மசாலா பார்த்துங்க, உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க. அடுத்தது சிக்கன் மசாலா கொஞ்சோண்டுங்க டேஸ்ட்டுக்கு. அடுத்தது மிளகாய் தூளுங்க. நம்மகிட்ட குருமிளகு தூள் வந்து தீந்து போச்சுங்க, அதனால் இப்போதைக்கு இருக்கிறத வச்சு பண்ணுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க மிளகாத்தூளை. அப்புறம் முக்கியமான விஷயம், உப்பு போட மறந்துட்டேங்க. உப்பு வந்து தேவையான அளவு. இப்போ ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிளறி விடணுங்க.
மனம் வரமாட்டேங்குது பாப்பு, வேறு சூப்பராக இருக்குது மக்களே. இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க மக்களே, டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். ஒரு டைம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து இப்போ நம்ம பண்ணதுக்கு பத்தல, அதனால் ஒரு சிட்டிகை வந்து நான் ஆயில் விடுறேன். இது வந்து சிம்பிளாக அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் முடிச்சிடலாங்க இந்த வேலை. உங்களுக்கு எந்த கலப்படம் இல்லை, அஜினமோட்டோ இல்லை. உங்கள் வீட்டில் பழைய சாப்பாடு இருந்தால் கூட பரவாயில்லைங்க, மிச்சமாகக்கூடாதுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இது பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் தாராளமாக வீட்டில் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை நான் வந்து உங்கள் வீடியோக்காக கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன், ஆனால் அதை செய்யறது ரொம்ப ஈஸிங்க. பார்த்துங்க மக்களே, நான் எந்த கலர் எதுவுமே கலக்கல, கடையில் வாங்குற மாதிரியே உங்களுக்கு கிடச்சிருச்சு. பாருங்கள் மக்களே, சுவையான சாப்பாடு ரெடி. எந்த இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே இல்லை, உடம்புக்கு நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு கடையில் வாங்கி தராதிங்க, பார்த்துக்குங்க. வீட்லேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஐம்பது ரூபா மீதி பண்ணலாம். அதுக்கு உண்டான வழி நான் சொல்லிட்டேன். பார்த்துங்க மக்களே. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு மறக்காம எல்லாம் பண்ணி விட்ருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து சிக்கன் சிந்தாமணி செய்கிறது ஒன்று பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் Acting driver Tamil.